அவையிட ஈழம் நிஷான் என்ன அறக்கட்டளை என்ன பதிவு செய்யப்பட்ட அறக்கட்டளையாம் புலிகளை போற்றி புகழ்ந்து எங்களை என்னைய கொல்லுவேன் என்று மரண அச்சுறுத்தல் எனக்கு விட்டுக்கொண்டு, அப்ப புலிகள் புனிதர்கள் இல்லை, இந்த மாதிரி பாலியல் குற்றங்கள்ல ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த பெண்கள் யார்?
புலிகள் கவனிக்கப்பட்டிருக்கிறார்கள். மக்கள்லாம் புலிகள், நாங்கெல்லாம் மக்கள்லாண்டா புலிகள். ஈழம் நிசாம் புலிதாண்டா. உலகுதானே போடுவோம், முன்ன உன்னை கொல்லுவோம் நாங்கள்.
வணக்கம். நேற்று முன்தினம் கொழும்பில் முன்னாள் புலிகள் உறுப்பினர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கொழும்பில் துப்பாக்கியுடன் கிரிபத்கொட என்கின்ற இடத்தில் இருக்கிற ஒரு விடுதியில வச்சு T56 ரக துப்பாக்கியுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் கொடுத்த தகவல்களுக்கு அமைய வவுனியா நேரிக்குளம் என்ற பகுதியில வீட்டொன்றின் நிலத்துக்கு கீழே இருந்து அதாவது அவர் கொடுத்த தகவல்களுக்கு அமைய கொழும்பில் நேற்று முன்தினம் துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்டிருந்த நபர் ஒருவர் வழங்கிய தகவலின் அடிப்படையில் கொழும்பிலிருந்து வந்திருந்த புலனாய்வுத்துறை அதிகாரிகளும் வவுனியா மாவட்ட குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரும் இணைந்து செட்டிக்குளம், துட்டுவாகை மற்றும் நேரியகுளம் பகுதிகளில் உள்ள இரு வீடுகளில் சோதனை மேற்கொண்டனர். இதன் பொழுது வவுனியா நேரியகுளம் பகுதியில் உள்ள வீடொன்றிலிருந்து 86 கைக்குண்டுகள், T56 ரக துப்பாக்கிக்கான தோட்டாக்கள், கை துப்பாக்கி தோட்டாக்கள், 5600 போதை மாத்திரைகள், 10 கிராம் ஐஸ் போதைப் பொருள் என்பன மீட்கப்பட்டுள்ளதாக இந்தியான் பத்திரிகை செய்திகள் தெரிவிக்குது. இதுல மிக பாரிய அளவில் ஒரு பாதுகாப்பு பிரச்சனை ஒன்று நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டி இருக்குது. நாங்கள் தொடர்ச்சியாக இது குறித்து பேசிக் கொண்டிருந்தோம். இந்த அரசு தேசிய பாதுகாப்பு சம்பந்தமாக பெருத்த அசட்டை ஈனத்தில் இருப்பதாக எங்களுக்கு தெரியுது. இந்த சம்பவங்கள் எல்லாத்தையும் தொடுத்து பார்க்கல. உதாரணமாக கனடாவில் இன அழிப்பு என்று சொல்லி புலிகளிட இலங்கையிட வரைபடத்தை மாற்றி ஒரு பயங்கரவாத குழுவாக தடை செய்யப்பட்டிருக்கின்ற புலிகள் உருவாக்கிய ஒரு வரைபடத்தை இலங்கை வரைபடமாக ஒரு சிலையாக அமைக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கையில் ஒரு உள்நாட்டு யுத்தம் நடந்ததே தவிர இனங்களை குறிவைத்து இந்த முழு ஒட்டுமொத்த இனத்தையும் அழிக்க வேண்டும் என்ற ரீதியில செயல்பாடுகள் இடம்பெற்று இருந்தால் தமிழ் மக்கள் இந்த நாடு பூராகவும் பரவி வாழ்ந்திருக்க முடியாது. சிங்கள மக்கள் பெரும்பாலான இடங்கள் வசிக்கின்ற பெரும்பாலான இடங்கள்ல கூட தமிழ் மக்கள் வாழ்ந்திருந்தார். அப்ப அரசு என்ற ரீதியில கனடாவிலையும் புலிகள் பயங்கரவாத அமைப்பாக தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கம். அப்ப இந்த அரசு எமது நாட்டின் இறையாண்மைக்கு சவால் விடுக்கின்ற இந்த செயலுக்காக ராஜதந்திர ரீதியில கடுமையான நடவடிக்கைகள் எடுத்ததாக தெரியல. அதே போன்று பிரான்சில புலிகளின் ஆலோசகராக அரசியல் தத்துவாசிரியராக இருந்த ஆண்டன் பாலசிங்கத்துக்கு சிலை எழுப்பதற்காக அடிக்கல் நாட்டப்பட்டு ஆரம்பகட்ட வேலைகள் ஆரம்பித்திருக்கின்றது. அது தொடர்பாகவும் இவர்கள் இதுவரைக்கும் கடுமையான ராஜதந்திர நடவடிக்கைகள் எடுத்ததா தெரியல. மேலும் யாழ்ப்பாணத்துல புலிகளின் தலைவர் பிரபாகரன் படத்தை போட்டு பிறந்த நாள் கொண்டாடின சிவாஜிலிங்கம் கைது செய்யப்படல. ஆனால் முகநூல்ல புலிகளிட இலச்சினைகளை அல்லது அவர்களுடைய தலைவரை முகநூல் பதிவுகள் போட்டதாக சாதாரண இளைஞர்கள் கைது செய்யப்பட்டார்கள். அப்ப இங்க வந்து சட்டம் வந்து மிகவும் ஆக்களுக்கு ஏத்த மாதிரி அமுல்படுத்துறதை காணக்கூடியதா இருக்கு. ரெண்டாவது, தேசிய மக்கள் தேசிய ஐக்கிய இந்த NPP என்று சொல்லப்படுகின்ற தேசிய மக்கள் சக்தி ஆகிய இந்த அரசுன்ற தேர்தல் பிரச்சாரம் பாட்டொன்று வல்வெட்டித்துறையில தேசிய தலைவர் தந்த மண்ணை அன்று போடப்படுகிறது. அப்ப இது எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்க்கல இப்ப எங்களுக்கு சொல்ல வேண்டி இருக்குது, இவர்கள் இந்த அரசு வந்து இந்த பயங்கரவாத மீளுருவாக்கத்துக்கு சாதகமான இடத்துல இருக்கோ என்கின்ற சந்தேகம் ஒன்று இருக்குது. இப்ப இஸ்ரேல் கொடியை மிதிச்சதற்காக ஒரு இஸ்லாமிய இளைஞன் கைது செய்யப்பட்டு பயங்கரவாத தடுப்பு பிரிவால கைது செய்யப்பட்டு அண்மையில தான் அவர் பிணை வழங்கப்பட்டார். அப்ப கைது செய்யப்பட்டிருந்தார். அப்ப இஸ்ரேலை பாதுகாக்கிறதுக்கு முயற்சிக்கின்ற இந்த அரசு, பலஸ்தீன மக்களுக்கு எதிரான பாரிய குற்றங்களை இழைத்துக் கொண்டிருக்கிற இஸ்ரேலுக்கு சார்பாக நடக்கிற இந்த அரசு, இந்த நாட்டு மக்களின் தேசிய பாதுகாப்பு, இந்த நாட்டு மக்களின் பாதுகாப்பு இப்பொழுது இந்த மாதிரி முன்னாள் புலிகள் ரீக்ரூப் பண்ணப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். மீண்டும் அவர்கள் இந்த நாட்டில் ஒரு பயங்கரவாத நடவடிக்கைகள்ல ஈடுபடுறதுக்கான முன் தயாரிப்புகளாக நாங்கள் இந்த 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 விடயங்கள், இந்த கைது செய்யப்பட்ட முன்னாள் புலியிட தகவல்களை வச்சு பார்க்கல எங்களுக்கு அனுமானிக்க கூடியதா இருக்குது. ரெண்டாவது, புலிகள் பாருங்க, இப்ப இதுல கைது செய்யப்பட்டவர் கொடுத்த தகவலின் அடிப்படையில போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருக்கு. அப்ப நெடுகலும் புலிகளை புனிதர்களாக்குபவர்களுக்கு சொல்ல வேண்டி இருக்குது, புலிகள் சர்வதேச ரீதியில இதே மாதிரி போதைப் பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டிருந்தார்கள் என்பதற்கான அறிக்கைகள் இருக்கு. இப்ப நீங்க ஜேன்ஸ் டிஃபென்ஸ் வீக்லி என்று சொல்லப்படுகின்ற இந்த பயங்கரவாத குழுக்கள் தொடர்பாக அறிக்கையிடுகின்ற அமெரிக்க சஞ்சிகைகள் இருக்கு. அமெரிக்கன் ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் USSD என்று சொல்லப்படுகின்ற ராஜாங்க திணைக்களத்தின் அறிக்கைகள் இருக்கு. மேலும் பயங்கரவாத குழுக்கள் தொடர்பாக ஆராய்ந்து அறிக்கையிடுகின்ற இன்டர்நேஷனல் கிரைசிஸ் குரூப் என்கின்ற அறிக்கைகள் இருக்கு. இந்த அறிக்கைகள் எல்லாமே சொல்லி இருக்குது, இவர்கள் தமது ஆயுத கொள்வனவுக்காக சர்வதேச ரீதியில போதைப் பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்டிருந்தார்கள் என்று. அதே போன்று அதன் நீட்சியாக இன்று எங்களுக்கு சொல்லலாம், யாழ்ப்பாணத்திலையும் இந்த தமிழர் பிரதேசத்துல குடாநாடுகள்ல இந்த கரையோர பிரதேசங்கள்ல இன்றைக்கு போதைப் பொருள் முதலாளிகளாக அல்லது மிக பாரிய அளவில் போதைப் பொருள் கடத்தல்காரராக இருப்பவர்கள் யார் என்று பார்த்தால் 99 வீதமானவர்கள் முன்னாள் புலிகளாக இருக்கின்றார்கள் என்பதை தரவுகள் அடிப்படையில், புலனாய்வு தகவல்கள் அடிப்படையில் எங்களால் சொல்ல முடியும், நிரூபிக்க முடியும். பெயர் விவரங்களுடன் எங்கள்கிட்ட சில இடங்கள்ல ஆக்கள் தந்த தகவல்கள் இருக்குது. அது நாங்கள் பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு கொடுத்திருக்கிறோம். பாதுகாப்பு அதிகாரிகளுக்கும் தெரியும் யார் யார் இந்த நடவடிக்கைகளில் ஈடுபடுறோம். அப்ப தமிழ் மக்கள் ஒன்றை புரிஞ்சு கொள்ள வேணும், எப்பவும் புலிகளை புனிதர்களாக சித்தரிப்பவர்களுக்கு இந்த மாதிரியான தகவல்களை இருட்டடிப்பு செய்து இந்த புலிகளை ஒன்றுமே செய்யாத அப்பாவிகள் மாதிரி உங்கள்கிட்ட காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ரெண்டாவது, புலிகள் பாலியல் குற்றங்கள் செய்ததற்கான ஆதாரங்கள் நாங்கள் முன்னலும் வெளியிட்டிருந்தோம். இது வந்து 1991ஆம் ஆண்டு பத்திரிகை செய்திகள். இதுல பாலியல் வன்முறையில் ஈடுபட்ட இருவருக்கு நேற்று விடுதலை புலிகளால் மரண தண்டனை வழங்கப்பட்டது. அப்ப யார் அந்த பாலியல் குற்றத்தில் ஈடுபட்டவர்கள் என்று பார்த்தால் விடுதலை புலிகளை இயக்கத்தை சேர்ந்த உறுப்பினர்கள் தான் 2 பேருக்கு மரண தண்டனை வழங்கி இருக்கிறார். அப்ப அவையோட இயக்கத்தை சேர்ந்தவர்கள் 2 பேர் பாலியல் வன்முறையில் ஈடுபட்டிருக்கிறார். 2 பெண்களை பாலியல் ரீதியாக துஷ்பிரயோகம் செய்திருக்கிறோம். அதுக்காக இவியல் மரண தண்டனை கொடுத்த பத்திரிகை செய்தி. சரி, அப்புறம் இன்னொரு பத்திரிகை செய்தி, பாலியல் பெண்ணொருவரை பாலியல் வன்முறைக்கு உட்படுத்த முயன்ற காரணத்துக்காக. இப்ப இதுல பாலியல் வன்முறைக்கு உட்படுத்தினதுக்காக மரண தண்டனை, இதுல பாலியல் வன்முறை செய்யறதுக்கு முயன்ற காரணத்துக்காக புலிகள் இயக்கத்தை சேர்ந்த அந்தோணி பிள்ளை கிறிஸ்டி என்பவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. மகேந்தி பிரக்கெட்டுக்கு மகேந்தி இளவாளன் ரைட் போட்டிருக்கு. அப்ப ஒன்று பாலியல் வன்முறைக்கு முயற்சி செய்ததாக மரண தண்டனை கொடுத்திருக்கணும். இன்னும் 2 பேர் பாலியல் வன்முறை செஞ்சதால மரண தண்டனை கொடுத்திருக்கணும். அப்புறம் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் ஒரு இடத்துல சொன்ன தகவல் இருக்குது, ஒரு முன்னாள் மூத்த விடுதலை புலி உறுப்பினர் ஒரு ஆசிரியரை பாலியல் வன்முறைக்கு உட்படுத்தி அவருடைய உள்ளாடையால கழுத்தை நெரித்து கொன்றதாக ஆதாரங்கள் இருக்குது அவர் சொன்னது. அப்ப இந்த மாதிரி பாலியல் குற்றங்கள் புலிகளால பல்வேறு இடங்கள்ல நிகழ்த்தப்பட்டிருக்கிறதாக நாங்கள் பழைய பத்திரிகை செய்திகள் எடுத்து பார்க்கல நாளொன்றுக்கு இந்த மாதிரி செய்தி வந்து கொண்டே இருந்திருக்கு. அப்ப புலிகள் புனிதர்கள் இல்லை, இந்த மாதிரி பாலியல் குற்றங்கள்ல ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த பெண்கள் யார்? தமிழ் பெண்கள், எமது பெண்கள், எமது பெண்கள் மீது தான் இந்த அத்துமீறல் நிகழ்ந்திருக்கின்றது. சரி, அப்புறம் சட்டம், இவன் சட்டத்தை பாருங்க. பாலியல் வன்முறைக்கு உட்பட முயற்சித்தவருக்கும் மரண தண்டனை, பாலியல் வன்முறை செஞ்சவருக்கும் மரண தண்டனை, பாலியல் வன்முறை செய்து கொலை செஞ்சவருக்கும் மரண தண்டனை. அப்ப இந்த பாலியல் வன்புணர்வுக்கு முயற்சி செய்தவன் இருக்கிறான் தான், இவன் வீட்டை போய் யோசிப்பான் என்ன, அடே அந்த புள்ள தப்பி போயிட்டுது, இப்ப இது போய் என்னைய காட்டி கொடுத்தா என்னைய இவங்க சுட்டு கொன்றுவாங்க, ஆக இப்ப இந்த புள்ளைய கொலை செய்வோம் என்று யோசிக்கலாம் தானே. சோ பாருங்க, நீங்க இவியல் இந்த தண்டனைகள் கொடுக்கறதுக்கு முதல் இவியல் எந்த சட்ட கல்லூரியில படிச்சவின, எந்த நீதிமன்றத்துல வேலை செஞ்சவின, இவையோட படிப்பு அறிவு எவ்வளவு, துப்பாக்கி தூக்கினவன் எல்லாம் நீதிபதிகளாக ஆகினது உங்களுக்கு பார்க்க தெரியலையா? பிறகு இதுல மிக முக்கியமான விடயம் என்னண்டா, இவியல் இந்த எந்த புலி உறுப்பினர் பாலியல் வன்முறைக்கு உட்படுத்த முயற்சித்தார் என்று மரண தண்டனை கொடுத்துச்சு நம்ம இந்த மகேந்தி இளவாலை என்று சொல்றவிட்ட வீட்டை பல நாட்களுக்கு பிறகு போய் அவருடைய அம்மாவுக்கு சொல்லி இருக்கணும், தவறுதலாக உங்களுடைய மகன் மீது இந்த மரண தண்டனை விதிக்கப்பட்டது, இவர் இந்த குற்றத்தை செய்யலை என்று பிறகு எங்களுக்கு அறிஞ்சது. இந்த பெண் வந்து இவரை சிக்க வச்சிருக்கிறார், இந்த மாதிரி ஒரு குற்றம் செய்ததாக அந்த பெண் பழிவாங்கி இருக்கிறார், அவர்களுக்கு இடையில இருந்த தனிப்பட்ட உறவு காரணமாக, சரியா என்று சொல்லி இந்த புலிகள் இயக்க உறுப்பினரை மேஜர் தரத்துக்கு நாங்கள் தரம் உயர்த்தி இருக்கிறோம் என்று அந்த தாயிடம் போய் சொன்ன பிறகு அந்த தாய் உட்கார்ந்திருந்த கதிரையால் எழும்பி அடிச்சிருக்கிறார். அடிச்சு தூசணங்களால பேசி, என்று நீங்க மேஜர் நீங்க தர மேஜர் பட்டத்தால் என்னுடைய மகன் என்ன திருப்பி கொண்டாந்து தருவியா? அப்ப பாருங்க, நீங்கள் இதை ஆதரிக்கிறவர், புலிகளை ஆதரிக்கிறவர்கள் யோசிங்க, என்ன மாதிரியான தண்டனை முறையும் என்ன மாதிரியான நீதி விசாரணைகளும் இவர்கள் நடத்தி இருக்கிறார்கள் என்று. இதைத்தான் நாங்க பாசிஸ்ட் ஐடியாலஜி என்று சொல்றோம். பாசிச சித்தாந்தம் இவ்வாறு தான். இது சமூகத்துக்கு, இது ஒரு நல்ல நாகரிக சமூகத்துக்கு உகந்த செயல்பாடா? இந்த உயிரை திருப்பி மீட்க இயலுமா? இந்த இளைஞனை இன்றைக்கு இவிய சுட்டு கொன்ற பிறகு, இந்த இளைஞன் தவறு செய்யல என்று நிரூபிக்கப்பட்ட பிறகு என்ன இந்த குடும்பத்துக்கு இவர்கள் நியாயம் வழங்க? இது மாதிரி பல்லாயிரக்கணக்கான கேஸ் இருக்குது. புலிகள் போதைப் பொருள் கடத்தல்களில் ஈடுபட்டிருந்தார்கள், பாலியல் குற்றங்கள் செய்திருந்தார்கள், ஆதாரத்தோட உங்களுக்கு காட்டி இருக்குது. இந்த அரசுக்கு நாங்கள் தெளிவாக கூறிக்கொள்ள விரும்புகிறோம், மீண்டும் புலிகள் இங்கு மீள உருவாக்குறதுக்கான நடவடிக்கைகளை காணக்கூடியதாக இருக்குது. வெளிநாடுகள்ல இருந்து இந்த நாட்டுக்குள்ள வந்து வெளிநாடுகள்ல இருந்து புலிகளை ப்ரமோட் பண்ணி மீளுருவாக்கத்துக்கு முயற்சி செய்த பலர் இன்று இந்த நாட்டுக்குள்ள ஏர்போர்ட்டுக்குள்ளால வந்து கொண்டே இருக்கின்றார்கள். இவர்களையும் நீங்கள் விசாரணை வலயத்துக்குள்ள உட்படுத்த வேணும். முன்னாள் புலிகள் பலர் புனர்வாழ்வு அளிக்கப்படாமல் தப்பிச் சென்றவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களும் மீள இங்க இந்த பயங்கரவாத செயல்பாடுகளை மீள உருவாக்குறதுக்கு முயற்சி செய்யறதாக தகவல்கள் இருக்குது. ஆகவே இதை இப்ப நாங்க சொன்ன உடனே வந்து சொல்ல வேண்டாம், ராஜபக்ச ஆக்களுக்காக இவர் தொடங்கிட்டார், மீண்டும் அவியல் ஆட்சியை கொண்டு வரதுக்கு புலிகளை உருவாக்கம் என்று பயப்பீதிய கிளப்புறன் இல்லை. இது ஆதாரங்களோட பிடிபட்ட நபர்கள் இருக்கிறார்கள். ஆகவே இஸ்ரேலுக்கு ஒரு சட்டம், இஸ்ரேலை பாதுகாக்க முயற்சி செய்யற மாதிரி இல்லாமல் இஸ்ரேலை பாதுகாக்கிற அதே நேரம் இங்க இருக்கிற மக்களை பாதுகாக்க வேணும். அதுக்கான நடவடிக்கையை அரசாங்கம் எடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்றோம். இப்ப இவரையும் நாளைக்கு அரசியல் கைதி என்று சொல்லி ஒரு கும்பல் வரலாம். இப்ப இவேட ஸ்ட்ராட்டஜி, இவேட கோஷம் என்னண்டா, இப்ப ஆயுதம் கையில இருந்தா போராளி, செத்து போன அவரை பல பேரை கொலை செஞ்சு போட்டு அவரும் செத்து போன அவர் மாவீரர், புடிபட்டு நம்மண்டா இவியல் அரசியல் கைதி. சரியா? அந்த வவுனியாவில் ஒரு ஆள் அரவிந்தன் அண்டு அவர்கிட்ட வீடியோ இருக்கு, உங்களுக்கு போட்டு காட்டலாம். அங்க அமைதியாக கொல்லப்பட்ட புலிகளால கொல்லப்பட்டவர்கள படத்தை வச்சு அங்க கொஞ்சம் இளைஞர்கள் ஒரு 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 ஆர்ப்பாட்டம் ஒன்று செய்யக்கல இவர் போய் அங்க அதுல நின்று கொண்டு சொல்றார், நான் யார் தெரியுமா, நான் முன்னாள் புலி, எடு இந்த படத்தை எல்லாம் தெரியுமா என்ன செய்வேன் என்று சொல்லி வன்முறையில ஈடுபட்டவரை தான் கைது செய்து உள்ளுக்கு போட்டது. சரி, இலங்கையில புலிகள் ஒரு தடை செய்யப்பட்ட பயங்கரவாத இயக்கம். சோ அந்த இயக்கத்தை ப்ரொமோட் பண்ண முடியாது யாராலே. அப்படி ப்ரொமோட் பண்றதா இருந்தா அந்த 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 இயக்கத்தை பெருமைக்கு உட்படுத்துற மாதிரி ஏதாவது நடவடிக்கைகள் எவராவது ஈடுபட்டா அவர்களை கைது செய்யலாம் என்று பயங்கரவாத தடை சட்டம் சொல்லுது. சரியா? அப்படி சொல்லக்கில்லையும் இவர் தெரிஞ்சு கொண்டு இதை செஞ்சவரை தான் கைது செய்து. இவரை அரசியல் கைது என்று கொஞ்சம் பேர் பிடிச்சு தொங்கி கொண்டு இவ கொஞ்ச நாள் கொண்டு ஓடி தெரிஞ்சுன்னு. அப்புறம் இங்க பாருங்க இந்த அச்சுறுத்தல்.
வெயிட் பண்ண அறிஞ்சுதான் இன்ன சென்றிருக்கிற புலிகள் இல்ல, வேணுமென்றாலும் பேசலாம்.
இவர் ஒரு ஆள்
டேய், புலிகள் இல்ல, புலிகள் மோனிக்கப்பட்டிருக்கிறார்கள். மக்கள்லாம் புலிகள், நாங்கெல்லாம் மக்கள்லாண்டா புலிகள். ஈழம் நிசாம் புலிதாண்டா. உலகுதானே போடுவோம் முன்ன உன்னை கொல்லுவோம் நாங்கள். உலகுதோ அறிஞ்சுத்தா உன்னை கொல்லுவோம் யாழ்ப்பாணத்துல.
அப்ப தெளிவாக இவர் என்ன கொல்லுவன் என்று வீடியோ வெளியிட்டிருக்கிறார். என்ன கொல்லுவரான் தெளிவாக. இவர் கனடாவில் இருக்கிற ஒரு நபர், ரைட்? இந்த நபர் என்ன தான் புலி என்று தெளிவா தன்னுடைய வாக்குமூலத்துல சொல்றார். இந்த நபர் இலங்கையில இங்க ஒரு அறக்கட்டளை நடத்துறாராம், NGO. பிறகு அந்த அவற்றை பேர் போட்டு டிஷர்ட் எல்லாம் போட்டு அவியல் இங்க மிக மிக தாராளமா இங்க நடவடிக்கைகள்ல செஞ்சு கொண்டிருக்கணும். என்ன செய்யணும் இங்க? அவையிட ஈழம் நிஷான் என்ன அறக்கட்டளை என்று பதிவு செய்யப்பட்ட அறக்கட்டளையாம் புலிகளை போற்றி புகழ்ந்து எங்களை என்னைய கொல்லுவேன் என்று மரண அச்சுறுத்தல் எனக்கு விட்டுக்கொண்டு பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ என்ன ரவிகரனோட கிரிக்கெட் போட்டியில இவியல் நிக்கணும். என்ன இவரு அறக்கட்டளை. சோ இது குறித்து இவர்கள் குறித்து பயங்கரவாத புலனாய்வு பிரிவு, தடுப்பு பிரிவு விசாரணைகளை ஆரம்பிக்க வேணும். மிக பகிரங்கமாக எனக்கு கொலை மிரட்டல் விட்டிருக்கிறார். இவருடைய இந்த வீடியோ ஆவணங்கள் நாங்கள் தூதுவர் ஆலயங்களுக்கு அறிவிச்சிருக்கிறோம். ஆனாலும் இந்த நாட்டில் இருக்கிற சட்டம் இவருடைய இந்த அறக்கட்டளை எங்க நடத்துறவர் இது இவர், ரைட்?
எல்லாருக்கும் வணக்கம். நான் காணொலி விஜயவன் நேற்று போலீஸ் புலனாய்வால எங்களை வந்து ஒரு
இவர்கள் இங்க முழுமையாக புலிகளை மீளுருவாக்குறதுக்கான நடவடிக்கையில் இவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். இவர்கள் மீது சட்டம் தனது நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 079 514 6428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.